அறிவிச்சிருக்கிறார், நல்லது. மண்ணும் மனிதர்களும் சொல்லுகிற பொழுது நீங்க மனிதர்களை தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. அந்த மண்ணில் இருக்கிற அந்த குணம், அந்த மொழி, அந்த உடல் மொழி எல்லாமே அவர்களோட சம்மந்தப்பட்டிருக்கும். இப்போ நான் கையை காட்டி காட்டி பேசுகிறோம்னா அது ஒரு இந்த வெப்பமண்டலத்தினுடைய இதுதான். ஐரோப்பாவில இப்படி நின்று தான் பேசுவாங்க. அதனால தான் சிவாஜியை நோகடிச்சிருக்காங்க, நீங்கள் ஓவர் ஆக்ட் பண்ணுறீங்கன்னு. அவர் சொல்கிறார், ஆடியன்ஸ் நீங்களே ஓவர் ஆக்ட் எல்லாம் பண்ணுறீங்க, நான் எப்படிடா இதை பண்ண முடியும் அப்படின்னு. எல்லாத்தையும் காப்பி அடிக்கக்கூடாதுங்க. ஏன்னா அசலை விட போலிகளுக்கு தான் அதிகமான மரியாதை இருக்கிற காலம். ஒரு நிகழ்ச்சியில் சார்லி சாப்ளின் மாதிரி வேஷமிட்டு வர சொன்னாங்களாம். அவர் இருக்கும் பொழுது ஃபேன்சி ட்ரெஸ்ஸில் நம்ம பிள்ளைகளை வழங்கடிச்சு அனுப்புவோம்ல, என்ன போட்டின்னா சார்லி சாப்ளின் மாதிரி நடிக்கணும். அவர் ரொம்ப வேடிக்கையான மனுஷன் சார்லி சாப்ளின். அந்த போட்டிக்கு அவரும் பேரை கொடுத்துட்டாரு. ஆளாளுக்கு வந்து சார்லி சாப்ளின் மாதிரி நடிக்கிறாங்க. இவரும் போய் சாப்ளின் மாதிரியே நடிச்சிருக்காரு. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இவருக்கு பரிசு கிடைக்க, முதல் பரிசு கிடைக்கல. இவர் மாதிரியே ஒருத்தன் நடிச்சான்ல, அவனுக்கு முதல் பரிசு கிடைச்சிருக்கு. சாப்ளினுக்கு ரெண்டாம் பரிசு தான் கிடைச்சிருக்கு. செந்தமிழ் நாடனும் போதினிலே எழுதிய பாரதியாருடைய கவிதைக்கும் ரெண்டாம் பரிசு தான் கிடைச்சிச்சு. நல்லவன் அதாவது கொடுத்தாங்களே. அசல் மனிதர்களை, இந்த மண்ணிலிருந்து வெடித்து வெளிவருபவர்களை, இந்த மண்ணும் மனிதர்களும் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த மண்ணுக்கும் மனிதர்களுடைய பண்பாட்டுக்கும் உறவுக்கும் மொழிக்கும் ஒரு உறவு உண்டு. இதை சொல்லி முடிக்கிறேன்னா, மண்ணுக்கும் மனிதனுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மண்ணில் விளைகிற, நீங்க சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வாழ்க்கையை மாற்றிவிட முடியுமா, அதை மொழி எப்படி, இதை மொழி எப்படி, அதைப்படி, இப்படி படி, நீ மொழியோ உணவோங்க விரும்பி சாப்பிட்டாதாங்க செரிக்கும். வம்பா வாயில வச்சு குத்துனா செரிக்காதுங்க. சில பேர் சொல்றாங்க, இன்னொரு மொழி கூடுதலாக படித்தா என்ன? மொழிங்கிறது ஒரு அறிவு பெறுகிற விஷயம் தானேங்க. இங்கே பல பேருக்கு தெரியாது, உலகத்தில் பல நாடுகள் உருவானதே மொழியை வச்சு தான். இன்னைக்கு வரைக்கும் இங்கிலாந்துக்காரனுக்கும் அயர்லாந்துக்காரனுக்கும் என்ன சண்டை? ஐரிஷ் மொழி வேற, இங்கிலீஷ் மொழி வேற. ஏன் வங்கதேசம் ஒரு நாடு உருவானுச்சு? ஒரே மதம் தானே ரெண்டு பேரும். இவங்க தாய்மொழி வங்க மொழி, அவங்க தாய்மொழி உருது மொழி, ரெண்டும் சேர்ந்து இருக்க முடியாது, ரெண்டு நாடாக போயிடுச்சு. ஆனால் இப்படி நமக்கு என்ன பிரச்சனைன்னா, ரசூல் கம்சதேவ்னு ஒரு சோவியத் கவிஞன் சொன்னா, என்னுடைய தாய்மொழி நாளைக்கு செத்து போகுமே ஆனால் இன்றைக்கே நான் செத்து போக விரும்புகிறேன் அப்படின்னா. அவன் தான் சொன்னான், யாரோ என் தாய்மொழியை பேசிக்கொண்டு போனார்கள், நான் உயிர் தெழுந்தேன்மா. இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? மேடம் கியூரி மிகச்சிறந்த நோ, எனக்கு தெரிஞ்சு ரெண்டு நோபல் பரிசு வாங்கினவங்க அவங்க தான். அவங்க ஒரு நாள் ஆய்வகத்தில் இருக்கிற பொழுது இந்த ரேடியம் கதிரை கண்டுபிடிச்சிடுறாங்க முதன் முறையாக. அவங்க போலீஸ் மொழி பேசுகிறவங்க, இங்கிலீஷ் கிடையாது. அதை கண்டுபிடிச்ச உடனே அந்த அம்மா உணர்ச்சி வசப்பட்டு அந்த மொழியை வேக வேகமாக பேசுது. கூட இருந்த சக விஞ்ஞானிகளுக்கு ஒன்றுமே புரியலை. என்ன அந்த அம்மா நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்துச்சு இங்கிலீஷில், திடீர்னு என்னமோ கத்துத.
பிடிச்ச அம்மா என்ன பிரச்சனை, என்ன ஏன் இப்படி கத்துறீங்க? ஓ, நான் என் தாய்மொழியில் பேசிட்டேனா, போலீஸ் மொழியில் பேசிட்டேனா? அந்த அம்மா சொன்ன வார்த்தை தான் நம்ம நெஞ்சில் எழுதி வச்சுக்கணும். அந்த அம்மா மேடம் கியூரி சொன்னாங்களாம், ரேடியத்தை நான் கண்டுபிடித்து விட்டேன் என்பதை விடவும் நான் கண்டுபிடித்த ரேடியத்தை குறித்து என் தாய்மொழியில் நான் பேசினேன் என்பதைத்தான் அதிகமாக நேசிக்கிறேன்னு சொன்னாங்களாம். இப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய தமிழில் நிறைய கண்டுபிடிப்புகளை, அதற்கான பேரறிவை நாம் உருவாக்கி கொண்டே செல்ல வேண்டும். அந்த வகையில் அந்தந்த மண்ணை, ஒரு மொழி என்பது வெறும் கருவி அல்ல, அது இந்த உயிரோடும் உணர்வோடும். அதனால தான் பாவேந்தர் தமிழ் எங்கள் உணர்வுக்கு, எங்களுடைய உயர்வுக்கு வான் என்று சொன்னது மட்டுமல்ல, அதுதான் எங்களுடைய அயர்வுக்கு சுடர் தந்த தேன் என்றும் சொல்லியிருப்பார். அந்த வகையில் மண்ணும் மனிதர்களும் என்பது, மனிதர்களை நேசிப்போம், இந்த மண்ணை நேசிப்போம். இன்னும் சொல்ல போனால் இந்த பூமி நம்ம நம்மளுடைய ஆயுள் என்னங்கிறது பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம இருக்கிற பூமிக்கு எவ்வளவு ஆயுள்னே கால்குலேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குளோபல் வார்மிங்கிறாங்க, எவ்வளோ காலம் இது சுத்தும்னு தெரியலையேங்கிறாங்க, ரொம்ப நாள் நீடிக்காதுங்கிறாங்க, டேட்டெல்லாம் குறிச்சிட்டாங்க பூமிக்கே. இன்னும் சொல்ல போனால் மரம் நடுங்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்கன்னு வைங்க. அதனால தான் ஒரு காலேஜுக்கு போன ஒரு பையன் சொன்னான், தயவு செய்து மரங்களை வெட்டாதீர்கள். ஏண்டான்னு கேட்டால் அடுத்த வரி அருமையாக சொல்கிறான் புள்ள, மரங்களை வெட்டாதீர்கள், ஏனென்றால் பூமிக்கு வேறு எங்கும் கிளைகள் இல்லைன்னா. நம்மால் செவ்வாய் கிரகத்தில் தண்ணி இருக்கான்னு இங்கேருந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனவே நண்பர்களே, இதுவரைக்கும் பூமியை தவிர வேறெங்கும் உயிரினங்கள் வாழ்வதற்கான சூழல் இருக்கிறதா என்று நமக்கு தெரியாது. எனவே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம கையில தான் பூமி இருக்குன்னு, பூமி கையில தான் நம்ம இருக்கோம். எனவே இந்த பூமியை, தரையை, மண்ணை, இயற்கையை, இந்த மழையை, தண்ணீரை யோசிச்சு பாருங்க. நான் பேசின உடனே தண்ணி கேட்கணும்னு நினைச்சேன். எந்த உயிரினமாவது தண்ணியை விலைக்கு விற்கிதாங்க? நீங்கள் தானே ஆறு அறிவுன்னு சொல்றீங்க, என்னையும் சேர்த்தான்னு சொல்கிறேன். என்னைக்காவது மாடு, எருமை மாடு கடை வச்சு ஒரு லிட்டரு தண்ணி இப்போ இருபது ரூபான்னு விற்றுருக்கா? ஆனால் அதை நீங்கள் எருமை மாடுன்னு திட்டுறீங்க. என்னைக்காவது நாய் இன்னொரு சக நாயிடம் தண்ணி குடிக்க காசு கேட்டிருக்கா? இதெல்லாம் நம்ம கண்டுபிடிப்புங்க. யோசிச்சு பாருங்களேன், தப்பாக நினைக்காதீங்க, என்னடா அப்படி சொல்கிறேன்னு. என்கிட்ட இருபது ரூபா இருக்குங்க, ஒரு கடையில் போய் தண்ணி வாங்கி குடிச்சிட்டேங்க. இந்த ஏரியாவிலேயே தண்ணி இல்லை. உங்கள் சிலருக்கு பிடித்த பசுமாட்டுக்கே கூட தாகம் எடுக்குதுன்னு வைங்க, அது கையில் இருபது ரூபா இல்லைன்னா எப்படியாவது தாகம் தணித்து கொள்ளும்? உலகத்துக்கே பொதுவான தண்ணீரை மனிதன் விலை கொடுத்து வாங்க வைத்து விட்டான். அதுபோல இன்றைக்கு உலகத்துக்கே பொதுவாக இருக்கிற பூமியை, தரையை, மண்ணையும் இவர்கள் தங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ள முயற்சித்து இந்த உலகத்தை எந்த அளவுக்கு கெடுக்கணுமோ அந்த அளவுக்கு கெடுத்திருக்கோம்.
நான் சொன்னேன்ல, பகுத்துண்டு பள்ளியிர் ஓம்புதல்ல. இந்த உலகம் ஒன்றும் உங்களுக்கு சொந்தமில்ல ராஜா. மனுஷன் மட்டும்தான் அந்த எழுதணும்னு இயற்கை ஒன்றும் பட்டா போட்டு கொடுக்கல உங்கள்கிட்ட. எல்லா உயிரினங்களும் சேர்ந்து வாழ்ந்தால் நீங்களும் வாழ்வீர்கள். அதைத்தான் பல்லுயிர் சமநிலைன்னு சயின்ஸ் பேசுது, பயோடைவர்சிட்டிங்கிறாங்க. எனவே இந்த பூமியை காப்பாற்றுகிற மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நீங்கள் தான் அந்த பூமியை பெரிய அப்பாட்டக்கர் காப்பாற்றணும் இல்லை, உங்கள் சந்ததி வாழணும்னா அந்த பூமியோடு இருந்து சேர்ந்துருங்க. இல்லைன்னா ஒரு காலத்தில் கீழடியை தோண்டுனா மண் இது கிடைக்குது. இப்போ நம்ம இப்போ நம்மெல்லாம் பயன்படுத்துகிறோம்ல, நம்ம வாழ்ந்த காலத்தை தோன்றாங்கன்னு வைங்க, ரெண்டாயிரம் வருஷம் என்ன என்ன விட்டு போறீங்க நீங்கள்? இப்போ பிளாஸ்டிக் டீ கப்பு அதுலேயே தெரிஞ்சு போச்சு அவங்க வாழ்க்கை லட்சணம். இன்றைக்கும் கூட தேனி மாவட்டத்தின் உட்கடை கிராமங்களுக்கு போங்க, என்ன தெரியுமா சொல்லு இந்த கிழவி சொல்லும், காப்பி தண்ணி குடிட்டாங்க. அந்த காலத்தில் அங்கே நம்ம பழைய வீடுகளுக்கு போனோம்னா லோட்டான்னு ஒன்று இருக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் இப்போ கொடுக்குறீங்களா ஒரு பேப்பர் கப்பில் ஒரு டீ, அது மாதிரி இருபது டீக்கு மேலே ஊற்றினாதான் அந்த சொம்பில் ஊற்ற முடியும். அவ்வளவு கொடுத்தா தான் ஒரு மனுஷன் குடிப்பேன். ஆனால் இப்போ நம்ம குடிக்கிறது டீயே கிடையாது. டீன்னு நினச்சிக்கிட்டு ஏதோ கொஞ்ச நேரம் குடிக்கிறோம். இப்போ எல்லாமே சுருக்கமாக போய்கிட்டு இருக்க உலகத்தில் நமக்கு பின்னால் அதை நோண்டி பார்த்தாங்கன்னா நாலு அது இருக்காது. டீ குடித்த பேப்பரு சாயந்தரமான சில பேர் கடையில் போய் கேட்பாங்க, அண்ணே ஒரு தண்ணி பாக்கெட்டு கொஞ்சோண்டு ஒரு பவண்டோல் ஏதோ ஒன்று, அதெல்லாம் தோண்டி பார்த்தா இருக்காதுங்க. இவனே இருக்காதுப்பா, அதெல்லாம் எங்கே இருக்கும்? எனவே இந்த பூமியை பாதுகாக்கிற பெரும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. இந்த புத்தகங்கள் படிப்பது என்பதும் கூட ஒரு ஆயுளிலேயே நூறு ஆயுள் வாழ வேண்டுமானால் எனக்கு தெரிந்து அது மிகச்சிறந்த வாய்ப்பு. புத்தகம் படிப்பதை தவிர வேறு வழி இல்லை. ஒரு புத்தகத்தை தொட்டால் அது எந்த காலத்தில் வாழ்ந்ததோ அதே காலத்துக்கும் நம்மை கொண்டு போய்விடும். எனவே நீங்கள் ஆயிரம் பிறவி கோடி பிறவி எடுக்க விரும்பினால் படிப்போம், இந்த உலகை காப்போம் என்று சொல்லி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிந்தனை அரங்கம் தொடங்கவிருக்கிறது. அடலேறு மொழித்தமிழாய் இன்ப கடலேறு மலைத்தமிழாய் எம் உடலேறி உயிரேறி வாழ்விக்கின்றாய் வணங்குகின்றோம். தேனி மாவட்டம் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மூன்றாம் நாள் அமர்வில் வாசிப்போம் வான் தொடுவோம் என்ற சிந்தனை குறிக்கோளோடு தொடங்கப்பட்டிருக்கிற மூன்றாம் நாள் நிகழ்வில் மேற்கு தொடர்ச்சி மலையின் முற்றத்தில் தவழ்ந்த முல்லையாறு பாய்கின்ற குன்றுகள் சூழ்ந்த பசும்புல் பள்ளத்தாக்கு நம் இயற்கை எழில் கொஞ்சும் தேனி மாவட்டம். ஆதி தமிழர்கள் வாழ்ந்ததற்கும் எழுத்தறிவு பெற்று இருந்ததற்கும் வீரச் செறிவு இருந்த இருந்ததற்கும் வரலாற்று சான்றுகள் அமைந்த இடம் தேனி மாவட்டம்.
புள்ளிமான் கோம்பையில் கண்டெடுக்கப்பட்ட மூன்று நடுகற்கள் இந்தியாவிலே மிக பழமையான தொன்மையான ஒரு வரலாற்றை சொல்வதும், தமிழ் எழுத்துக்களை பிராமி எழுத்துகளுக்கு முன்பே தமிழ் எழுத்துக்களில் அமையப்பட்டுள்ள மூன்று கல்வெட்டுக்கள் இருந்ததற்கும் நாம் மிக தொன்மையான தமிழர் குடி என்பதை முடிவு செய்திருக்கிறது. முத்தமிழ் காப்பியர்கள் தந்த தமிழ் காப்பியத்தில் சிலப்பதிகாரத்தில் வரும் கண்ணகி வாழ்ந்த நெடுங்குன்றம் இருக்கக்கூடிய தற்போதைய சுருளிமலை, கூடலூருக்கு மேல் அமைந்த கண்ணகி கோயில், காமய கவுண்டன்பட்டிற்கு மூன்று கிலோமீட்டர் ராயப்பன்பட்டிற்கும் இரண்டுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய கூத்தனாட்சி கோயில், உத்தமபாளையத்தில் இருந்திருக்கக்கூடிய சமணப்படுக்கை கல்வெட்டுக்கள், உத்தமபாளையம் சமணப்படுக்கை, சின்னமனூர் அருள்மிகு சிவகாமி அம்மன் கோயிலில் கண்டெடுக்கப்பட்ட சின்னமனூர் செப்பேடுகள், கம்பம் பள்ளத்தாக்கில் கண்டெடுத்த முதுமக்கள் தாலி, போடி கல்திட்டை பழங்குடிகள் வாழ்ந்ததற்கு ஆன ஆவணங்கள், வருச நாட்டில் ஆதி மனிதன் வாழ்ந்த அடையாளம் கல்வெட்டுக்கள், வீரபாண்டி அருள்மிகு கௌமாரியம்மன் திருக்கோயில், குச்சனூர் சனீஸ்வரன் திருக்கோயில், ராயப்பன்பட்டி புனித பனிமை அன்னை ஆலயம், பெரியகுளம் பள்ளிவாசல், பாளையம் பெரிய பள்ளிவாசல், இப்படி சமய நல்லுறவு பாராட்டும் எம் தேனி மாவட்டம். மேகங்கள் கொஞ்சி விளையாடும் மேகமலை, ஏலம் மலை ஏலம் வளர்க்கும் போடி, இயற்கை எழில் கொஞ்சும் குரங்கணி, வெள்ளி அருவி விழும் சுருளி, வனவிலங்குகள் நிறைந்த தேற்கு மேற்கு தொடர்ச்சி மலை, தமிழரின் பண்பை பறைசாற்றும் பச்சக்கூமாச்சி மலை, இங்கு விளையும் திராட்சை, தென்னை, வாழை வளரும் வளமையான வண்டல் பூமி, செங்காட்டில் விளையும் முக்கணிகள், மாம்பழத்திற்கு பெரிய குளம், நெசவுக்கு டி சுப்லாவரம், விவசாயம் காக்கும் பசுமை விவசாயிகள் நிறைந்த மண் எம் தேனி மாவட்டம். கல்வி கண் திறக்கும் ஆக்ஸ்போர்டுகள் நிறைந்த ஒரு மாவட்டம் கல்வி மாவட்டம். நூற்பு ஆலைகள் மிகுந்த ஊர், துவளாத மனம் கொண்ட பல் தொழிலாளிகள் நிறைந்த ஊர் தேனி மாவட்டம். மனித நேயமிக்க தேனி மூன்றாம் ஆண்டு நடைபெறும் புத்தக திருவிழா காணும் எம் ஊர் தேனி மாவட்டம். உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்க திருமதி இரா வளர்மதி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். வளர்மதி மேடம் வேற ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் அந்த இதில் காணொலி கூட்டத்தில் இருக்கிறதுனால நான் வேளாண்மை துறை சின்னக்கண்ணு வேளாண்மை துணை இயக்குனர் வேளாண்மை அலுவலகத்திலிருந்து நான் அட்டன் பண்ணுறேன். புத்தக திருவிழா, புத்தகம் பற்றி புத்தகத்தில் வாசித்த ஒரு செய்தி, அதாவது புத்தகம் என்பது அறிவின் களஞ்சியம், அமைதியின் உறைவிடம், அறியாமையின் விடை, பழமையின் பதிப்பு, உண்மையின் தொகுப்பு, புதுமையின் படைப்பு, சாதனைகளின் சான்று. இவ்வளவு பெருமைகளை உடைய புத்தகம். நம்ம திருவிழா அப்படின்னாலே வந்து கோவில் திருவிழா நமக்கு ஞாபகம் வரும் முன்னெல்லாம். ஆனால் இப்போ நிறையா புத்தக திருவிழா வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. கோவில் திருவிழாவில் வந்து சுவாமியின் தரிசனம், புத்தக திருவிழாவில் வந்து புத்தகங்களின் தரிசனம். அதாவது இதோடைய நோக்கம், இந்த புத்தக திருவிழாவுக்கு வரும் அனைவரும் தமக்கு பிடித்த ஏதாவது ஒரு புத்தகத்தை கண்டிப்பாக ஒரு நிறைய பேர் நிறையா புக்ஸ் வாங்கலாம், ஆனால் அவசியம் ஓரிரு புத்தகங்களையாவது வாங்கி கொண்டு போகணும், அதை படித்து வாழ்க்கையில் பயன்பெறணும் அப்படிங்கிறது தான் அதோடைய முக்கியமான நோக்கம். அடுத்து நமது சிறப்பு விருந்தினர், சிறப்பு பேச்சாளர் ஐயா கவிஞர் மதுக்கூர் ராமலிங்கம் ஐயா வந்து இப்போ நமக்கு பேச இருக்காங்க. ஐயாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நல்ல அருமையான பேச்சாளர், நல்ல பல கருத்துக்களை நகைச்சுவையுடன் சொல்லக்கூடியவர். ஐயாவோட பேச்சை நான் நேரில் இது வரைக்கும் கேட்டதில்லை. இப்போ தான் அந்த அருமையான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. யூடியூப் மூலமாக நான் கேட்டிருக்கேன். அதில் ஒரு ஏதோ ஒரு புத்தக கண்காட்சின்னு தான் நினைக்கிறேன். அதில் சொன்ன ஒரு ஒரு சில கருத்து வந்து எனக்கு ஞாபகம் வருது. அதாவது நிறைய பேர்கிட்ட வந்து வானளாவிய அதிகாரம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க, நிறைய அதிகாரம் கையில் வச்சுருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் இந்த உலகத்திலேயே இரண்டு பேர்கள்கிட்ட தான் நிறைய அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னு ஐயா சொன்னாங்க. அதாவது முதலில் வரக்கூடியவர் வந்து ஐயன். ஐயன் அப்படின்னாவே நமக்கு எல்லாம் எல்லாத்துக்கும் என்னங்க ஞாபகம் வருது? நமது ஐயன் திருவள்ளுவர். இரண்டாவது இளங்கோ அடிகள். எனக்கு அதை கேட்டோன்னே எப்படி இவங்ககிட்ட என்ன அதிகாரம் இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுச்சு டக்குன்னு. அதுக்கப்புறம் தான் ஐயா சொன்னாங்க, திருவள்ளுவர் கையில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? திருவள்ளுவர் கையில் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் உள்ளன. இளங்கோவடிகள் கையில் சிலப்பதிகாரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உலக எப்போதுமே கெட்டு போகாத பால் என்ன பால் அப்படின்னா அது அதுவும் திருவள்ளுவர்கிட்ட தான் இருக்கு. அதுவும் கெட்டு போகாமல் நம்மையும் கெட்டு போக விடாமல் நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு பால், ஒரு பால் இல்லைங்க, மூன்று பால், முப்பால்களை கொண்டது திருக்குறள். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் வந்து அவருடைய சொல் புலமைக்கு ஓராயிரம் வார்த்தைகளை வந்து அவர் வந்து அந்த குறள்ல புகுத்தி இருக்கலாம். ஆனா அவர் அந்த மாதிரி பண்ணல. அந்த திருக்குறளே பார்த்தீங்கன்னா ஒன்னே முக்கால் அடி, சரிங்களா? ஒன்னே முக்கால் அடி வச்சவர் ரெண்டு அடி வச்சிருக்கலாம். ஆனா அந்த கால் அடியை ஏன் வச்சார் அப்படின்னா, நம்ம மனிதர்கள் அனைவரும் அந்த காலடியில நம்மளுடைய காலடி தடத்தை பதித்து அவருடைய கருத்துக்களை படித்து வாழ்க்கையில் பின்பற்றி முன்னேற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காலடியை விட்டு வச்சாரு அப்படின்னு ஐயா சொன்னாங்க. அதாவது இது ஒரு நகைச்சுவை தான் இருந்தாலும் அழகான அருமையான கருத்து இது. அடுத்து அந்த சொல் சிக்கனம், நான் சொன்ன மாதிரி அவர் நிறைய வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கலாம். ஆனாலும் ரொம்ப சிக்கனமா நச்சுன ரத்தின சுருக்கமாக தான் அவருடைய குறள் இருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதுக்கு ஒரு குறள் எடுத்துக்காட்டாக இருக்கிறது ஏழு சீர். ஏழு சீர்க்குள்ள எத்தனை வார்த்தைகள் இருக்க முடியும்? அந்த கொஞ்சோண்டு வார்த்தைகள்லயே ஒரே சொல் ஐந்து முறை வர வரக்கூடிய ஒரு குறள், அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். என்ன குறள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. சரிங்களா? எவ்வளவு கருத்துக்கள், அழகான கருத்துக்கள். அந்த ஒரே சொல்ல திரும்ப திரும்ப பயன்படுத்தினாலும் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கு அந்த கருத்து. இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா வந்து இந்த அதாவது செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ அந்த செவிச்செல்வத்தை ஐயாவும் வழங்க நாங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்ள ரொம்ப ஆவலா இருக்கிறோம். மதுக்கூர் ஐயா அவர்களை சொற்பொழிவு ஆற்றும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னும் சற்று நேரத்தில் உலக புகழ்பெற்ற மாபெரும் பேச்சாளர் ஐயா மதுக்கூர் அவர்களுடைய உரைவீச்சு நடைபெற இருப்பதால் ஆங்காங்கே இருக்கின்ற பொதுமக்கள் அனைவரும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்த்துரை வழங்க சீர்மிகு சீனிவாச பெருமாள் அவர்களையும் கூட்டுறவுத்துறையினுடைய பதிவாளர், மிகச்சிறந்த திண்ணை அமைப்பில் சமூக அமைப்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சீனிவாச பெருமாள் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தேனி மாவட்டம் மூன்றாவது புத்தக திருவிழாவில் மிக சீரும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தேனி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு சீர்மிகு வருகை புரிந்திருக்கின்ற தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திற்கும் அனைவருக்கும் எங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நேற்று படித்துவிட்டு இன்று படிக்காவிட்டால் நாளை அவன் முட்டாள் என்று ஒரு வாக்கியம் என்னை மிகவும் மனதில் எப்பொழுதும் என் மனம் உறுதி கொண்டே இருக்கும். தினமும் நான் என்னால் முடிந்த அளவாக ஒரு பத்து வரிகளாவது புத்தகத்தை படித்து விடுவேன். அதுபோல நான் வாங்கும் சம்பளத்தில் ஐந்து அல்லது பத்து பர்சன்ட் வந்து புத்தகத்துக்காக செலவிடுவேன். இந்த புத்தகங்கள் தான் என்னை இந்த இடத்தில் நிறுத்தியிருக்கிறது. ஐயாவை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மதுக்கூர் ராமலிங்கம் ஐயா அவர்கள் வந்து அவருடைய பெரியாரையும் பெண்மை பற்றியும் நிறைய எனது நண்பர் மூலம் அறிமுகம். எனது நண்பரும் அவரும் மிக மிக நெருங்கிய நண்பர்கள் என்று சொல்லலாம். நண்பருக்கு நண்பன் எனக்கும் நண்பன் என்று சொல்வல. ஐயாவின் வருகை தேனிக்கு மிகவும் சிறப்பு என்று சொல்லி ஐயாவின் பேச்சை கேட்க மிகவும் ஆர்வமுடன் காத்துக் கொண்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. விஞ்சு புகழ் கொண்ட தஞ்சை மாவட்டத்தில் பிறந்த நம் கவிஞர் எழுத்தாளர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர் ஐயா அவர்கள் விக்கிரமகுளம் விக்கிரமம் என்று சொன்ன சின்ன கிராமத்தில் பிறந்தவர். அவங்கள் தந்தையின் பெயர் சந்திரன், அம்மா பெயர் பாக்கியம். பெற்றோர்களுக்கு நால்வரில் கடைக்குட்டியாக பிறந்தவர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள். இளம் வயதிலேயே வாசிப்பு பயிற்சியில் அதிகம் இருந்தவர். நூலகத்தை மிக அழகாக கையாண்டவர். கவிஞர், மேடை பேச்சாளர், தீக்கதிர் ஆசிரியர். எப்போதும் சிரிப்பில் தோரணம் கட்டுவார். ஏழை தோழர்களின் பேராசான், பெரிய எழுத்தாளர், எல்லோருக்கும் ஈரம் காட்டும் இதயம், தமிழ் எதிரிகளுக்கு ஈட்டி காட்டும் தமிழை ஈடு காட்டும் முத்தமிழ் முக்காட்டை நீக்கும் இவர் எழுத்துக்கள். காகிதத்தில் இருந்தாலும் இவர் எழுத்துக்கள் கல்வெட்டுக்கள். இவரின் மூத்த அறிவு முற்றுகையிட்டு பெற வேண்டிய மூலதனம். இவரின் பேச்சு கன்னித்தமிழ் வீச்சு. இவர் செந்தமிழ் மாளிகைக்கு செய்து வைத்த தேக்கு மர வாயில் தேனி மாவட்டம் உங்களை அன்புடன் அழைக்கிறது.
உலக புகழ்பெற்ற ஐயா மதுக்கூர் ராமலிங்கம் ஐயா அவர்களை பற்றி அறிமுகப்படுத்துவது என்பது வேடிக்கையான ஒன்றுதான். இதோ பார் அங்கே வானம், இதோ பார் இதுதான் பூமி என்று அறிமுகப்படுத்துவது போன்ற ஆகிவிடும். இருப்பினும் அவரை வந்த விருந்தினரை நம் மாவட்டத்தின் சார்பாக வரவேற்க வேண்டியது நமது கடமை அல்லவா? ஐயா அவர்கள் தத்துவமாக இருந்தாலும் சரி, நகைச்சுவையாக இருந்தாலும் சரி, மிகச்சிறப்பாக ஏழை எளிய பாமர மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ளும் அளவு மிகச்சிறப்பாக பேசக்கூடிய பேச்சாற்றல் உள்ளவர். இலக்கியம் நான் கூட நினைத்தேன், எங்கே பொது உடைமை பேசுபவர்களுக்கு இலக்கியம் அவ்வளவுக்காக தெரியாதே என்று நினைத்து பார்த்தால் ஐயாவினுடைய ஒளிநாடாவை பார்த்தீர்களானால் கம்பராமாயணமாக இருந்தாலும் சரி, மகாபாரதமாக இருந்தாலும் சரி, ஐம்பெருங்காப்பியமாக இருந்தாலும் சரி, ஐயா அவர்களுக்கு அத்துப்படி.
அது மட்டுமல்ல ஐயா, ஐயாவும் கலைஞரும் ஒன்று. ஐயாவும் ஐயா மதுக்கூர் ராமலிங்கம் ஐயா அவர்களும் கலைஞரும் ஒன்று. ஏன் தெரியுமா? கலைஞர் அவர்கள் பண்டைய இலக்கியத்தை பாமரன் முதல் சந்து பந்தெல்லாம் சேர்த்தார், சங்க இலக்கியத்தை டாக்டர் கலைஞர் அவர்கள். அதுபோன்று பொது உடைமை கருத்துக்களையும் பகுத்தறிவு கருத்துக்களையும் அனைத்து இடங்களிலும் பட்டிமன்றத்தின் மூலமாக, வழக்காடு மன்றத்தின் மூலமாக, பேச்சு மன்றத்தின் மூலமாக, பேட்டி மன்றத்தின் மூலமாக, இன்னும் எத்தனை மன்றங்கள் இந்த உலகத்தில் எத்தனை மன்றங்கள் இருக்கு இருக்கு என்று நாம் கணக்கிட முடியாது. அத்தனை மன்றங்களிலுமே ஐயா அவர்கள் சிறப்பாக பேசக்கூடிய ஆற்றல் உடையவர். ஒப்பிட்டு பேசுவதில் ஐயா கில்லாடி, ஒப்பிட்டு பேசுவதில் கில்லாடி, ஒருவரும் நிற்க முடியாது இவர் முன்னாடி. ஒப்பிட்டு பேசுவதில் கில்லாடி, ஒருவரும் நிற்க முடியாது ஐயா முன்னாடி. இவர் பேச்சின் பெருங்குரல் எல்லா இடமும் இடம்பெறும் திருக்குறள். மொத்தத்தில் ஐயாவை பாமரனுக்கும் புரியும், அந்த ஃபாரின்காரனுக்கும் தெரியும். உதாரணமாக திருக்குறளை பற்றி சொல்லுவார் ஐயா அவர்கள். எனக்கு மெய் சிலிர்க்க வைத்தது திருக்குறள். ஏன் ஒன்னே முக்கால் அடியோடு நிறுத்திவிட்டு சென்றார் வள்ளுவர் என்று அற்புதமான ஒரு விளக்கத்தை ஒரு ஒளிநடாவில் நான் பார்த்தேன். திருக்குறள் நமக்கே தெரியாது. ஒரு வரி என்றால் நாலு சீர் இருக்கணும், அதான் அளபடி. நாலு சீர் எழுதியாச்சு. ஆனா இரண்டாவது அடியில ஏன் முக்கால் அடியோட நிறுத்திக்கிட்டாரு? ஒன்னே முக்கால் அடிய அடியோடு ஏன் வள்ளுவர் நிறுத்தினார் தெரியுமா? காலடியை ஏன் எழுதவில்லை? என் காலடியை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று வள்ளுவர் இட்டு சென்றதனால் அந்த காலடியை விட்டு சென்றார் என்று அற்புதமான ஒரு விளக்கம் சொல்லினார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நாமெல்லாம் நிறைய அதிகாரிகளாக இருக்கின்றார்கள். அதிகாரிகள் பெரும்பாலும் நம்ம ஒரு வேலைக்கு சென்று விட்டால் அதிகாரம் அதிகாரம் என்று நாம் பெரும்பாலும் மமதை பிடித்திருப்போம். இந்த உலகத்துல எந்த அதிகாரமுமே நிரந்தரம் இல்லை. அதிகாரத்திற்கு சொந்தக்காரர்கள் நிரந்தரமான இறந்தும் அதிகாரம் உள்ளவர்கள் யாரு தெரியுமா? திருக்குறள். ஒன்னா ரெண்டா நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம்னு ஒரு பேச்சுல கொடுத்திருந்தார் பாருங்க, மெய் சிலிர்த்து விட்டேன். பாருங்க எவ்வளவு அற்புதமா இலக்கியத்தை எளிய நடையில் பேசுகிறார் என்று. அது மட்டுமல்ல ஐயா, நிறத்தில் நீங்கள் கருப்பு, நிஜத்தில் உம் பாதை சிவப்பு. நிறத்தில் நீங்கள் கருப்பு, நிஜத்தில் உம் பாதை சிவப்பு. மொத்தத்தில் நீங்கள் ஒரு கருப்பு சிவப்பு. மூடம் அழிக்க வந்த மேடை நெருப்பு, முக்கணி தோக்கும் பேச்சின் இனிப்பு. மூடம் அழிக்க வந்த மேடை நெருப்பு, முக்கணி தோக்கும் பேச்சின் இனிப்பு. நாவை திறந்தால் நகைச்சுவை, நாவை திறந்தால் நகைச்சுவை, பா பற்றி பேசினால் பெருஞ்சுவை, மேடைக்கு நீங்கள் ஒரு தனிச்சுவை. பொது உடைமைக்கு சொந்தக்காரர், பகுத்தறிவுக்கு பகுத்தறிவு பாதைக்கு பந்தக்காரர், உண்மைக்கு உரிமைக்காரர், தேனிக்கு உறவுக்காரர், தேனி ஈயின் சுருப்புக்காரர். வாருங்கள் ஐயா, மண்ணுக்கும் மக்களுக்கும் என்னும் தலைப்பில், மண்ணும் மக்களும் என்னும் தலைப்பில் மலரட்டும் தங்கள் கருத்துகள், தளரட்டும் மக்களின் வெறுப்புகள், வளரட்டும் உன் பேச்சில் பொறுப்புகள், களையட்டும் மக்களின் களைப்புகள் என்று கூறி ஐயா அவர்களை வருக வருக என மேடைக்கு தங்கள் கருத்தை வழங்க வரும்படி அன்போடு நெஞ்சார மதிப்பிற்குரிய திருமதி மாரிச்செல்வி அவர்கள், மாவட்ட வழங்கல் அலுவலர் அம்மா அவர்கள், திருமதி மாரிச்செல்வி மாவட்ட வழங்கல் அலுவலர் அம்மா அவர்கள். சேற்றால் தாமரையின் வாசம் போமோ, பேரெதிர்ப்பால் உண்மை இன்மையாமோ, பிறர் சூழ்ச்சி செந்தமிழை அழிப்பதுண்டோ என்று பாரதிதாசனுடைய அற்புதமான ஒரு பாடல் நினைவுக்கு வருகிறது. ஐயா அவர்கள் கடைசி, அதாவது முதலிலிருந்து மக்களையும் மண்ணை பற்றியும் பேசிக்கொண்டே வந்த அவர்கள் கடைசியாக மொழி, நம் தமிழ் மொழியினுடைய பெருமையை சொன்னார். ஐயா அவர்களை போன்றவர்கள் இருக்கும் வரை இந்த உலகத்தில் பைந்தமிழுக்கு என்றைக்கும் ஒரு ஆபத்து வராது என்பதை கூறிக்கொண்டு, இதுகாரும் சிறப்பானதொரு சிறப்புரையாற்றிய மண்ணும் மக்களும் என்ற தலைப்பிலே அனைவருடைய மனங்களையும் ஈர்க்க செய்த மதுக்கூர் ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.